முதலாவது இயேசு கிறிஸ்து ஏன் இந்த மண்ணில் பிறந்தார் அப்படின்னா, லூக்கா 19:10 பிரகாரம் இழந்து போனதை அவர் தேட வந்தார். ரெண்டாவது 1 தீமோத்தேயு 1:15 பிரகாரம் பாவிகளை ரட்சிக்க வந்தார். மூன்றாவது யோவான் 3:16 பிரகாரம் தேவ அன்பை வெளிப்படுத்த வந்தார். நான்காவது ரோமர் 5:8 பிரகாரம் பாவிகளுக்காக மரிக்க வந்தார். ஐந்தாவது யோவான் 1:29 பிரகாரம் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக வந்தார். ஆறாவது யோவான் 1:7 பிரகாரம் கிருபையையும் சத்தியத்தையும் உண்டாக்க வந்தார். ஏழாவது யோவான் 18:37 பிரகாரம் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க வந்தார். எட்டாவது 1 யோவான் 3:8 பிரகாரம் பிசாசின் கிரியைகளை அழிக்க வந்தார். ஒன்பதாவது யோவான் 7:46 பிரகாரம் எந்த மனுஷனும் பேசாததை அவர் பேச வந்தார். பத்தாவது யோவான் 15:12 பிரகாரம் ஒருவரை ஒருவர் நேசிக்க சொல்லிக் கொடுக்க வந்தார். 11வது யோவான் 13:34 பிரகாரம் புதிய கட்டளைகளை கொடுக்க வந்தார். 12வது அப்போஸ்தலர் 4:12 பிரகாரம் ரட்சிப்பை கொடுக்க வந்தார். 13வது யோவான் 6:47 பிரகாரம் நித்திய ஜீவனை அருளும்படி வந்தார். 14வது மார்க் 1:15 பிரகாரம் சுவிசேஷத்தை பிரசிக்க வந்தார். கடைசியாக 1 கொரிந்தியர் 15:57 நம் எல்லோருக்கும் ஜெயம் கொடுப்பதற்காக வந்தார். மொத்தமா இதெல்லாம் சேர்த்து சொல்லணும்னா அவர் பலியாக பிரஜாதிபதியாக வந்தார். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சுவிசேஷம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். மத்தேயு யூதனுக்காக எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். இந்த நான்கு புஸ்தகங்களும் சுவிசேஷ புஸ்தகங்கள். அதாவது இயேசுவின் பிறப்பை, நற்செய்தியை, ஏன் எதற்கு வந்தார் அப்படிங்கிற சொல்லக்கூடிய புஸ்தகங்கள். மத்தேயு புஸ்தகம் யூதருக்கு எழுதப்பட்டது, மார்க்கு புஸ்தகம் ரோமருக்கு எழுதப்பட்டது, லூக்கா புஸ்தகம் கிரேக்கருக்கு எழுதப்பட்டது, யோவான் புஸ்தகம் புறஜாதிகளான எல்லோருக்கும் நமக்கும் சேர்த்து எழுதப்பட்டது. சரிங்களா? இதுல மத்தேயும் லூக்காவும் தான் இயேசுடைய வம்சாவளியே அழகா எழுதியிருப்பாங்க. மத்தேயு ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனும் அழகா மேலிருந்து கீழே வருவாரு. இவரு லூக்கா கீழே இருந்து மேலே போய் ஆதாப்டே முடிப்பார்.